இப்படி பூக்க பிடிச்சிட்டு
கொஞ்சம் அடிக்காடு
எனக்கு
வந்து ஒரு மூடிக்க கொடுத்தவா.
மூடிக்க
அப்போ தாக்கி தெரியாம நான் கொஞ்சம் உழுக விட்டு கொஞ்சம் அடிச்சா
நல்ல பூ. அம்மா அந்த மூடிக்க வந்ததை என்னால குடிக்கலாமா?
எல்லாம் இருக்காரு.
உங்களுக்காக தான் வேணாம்.
வீடு காலப்பால் அவன் போச பார்த்தீங்களா?
ஊசி போட்டது எங்கேயும் தெரியுதோ பார்த்தீங்களா?
போச போச
போசப்படுங்க. இந்த கையெல்லாம் ஊசி போட்டது. ஆனா பார்த்தீங்களா?
முழுசுதான் அவன்.
ஆனா ஆளுக்கு வந்து ஒரு வயசு ஊசி வந்து மிஸ் இன்றைக்குன்னு சொல்லிவிட்டா போடலாது. தைப்புறக்கத்தானே நீ ஊசி ஒரு வயசு ஊசி வரைக்கும் போடலாமாண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு கரப்புரோயா.
கருப்புரோயா.
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நிற்கிறோம்?
அனுவஞ்சிச்சினுக்கு
எங்களோட கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் மதிய நேர சமையலுக்காக வந்து எங்களோட கிச்சனுக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம். என்னம்மா, அதாவது வந்து இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக 11:30 11:30.
ஓ 11 11:30.
வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சம்மாவை ஏற்ற போடுது நர்சரிக்கு. இப்போ வந்து நாங்கள் எங்களோட தம்பி குட்டிக்கு வந்து 9 மாத ஊசி கொண்டே போட்டுட்டு வந்து நாங்கள் அப்போ ஊசியை போட்டுட்டு கொண்டு வந்து வரைக்க வந்து நல்ல மரக்கறிகள்லாம் இதில் விற்றது. அப்போ வரைக்க மரக்கறிகள் நான் வாங்கணும்னா இனித்தான் வந்து வசந்த் மீன் வாங்க போகுது.
ஓ
ஏனண்டா ஏஞ்சம்மா வந்து ஏற்ற போகணுமல்லோ, அப்போ நேரம் போடணுமெண்டு என்னையும் தம்பி குட்டியை கொண்டு வந்து இறக்கிட்டு வசந்த் வந்து ஏஞ்சம்மாவை ஏற்றிட்டு வந்து மீன் வாங்கி கொண்டு வரும். அதுலேயே அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோஞ்சிக்காய், வெண்டிக்காய், அப்புறம் வந்து பூசணிக்காய், மற்றது இதுக்கு என்ன பேர் வெங்காயப்பூ.
பூசணிக்காய், வெங்காயம்,
இந்த பாவக்காய் ஏன்னு பார்த்தீங்கன்னா வசந்துக்கு ஜூஸ் அடிக்கிறார்.
ஜூஸ் அடிக்கும்.
தம்பி கூட வேற கத்துவையா கிடக்கு பாருங்க. இந்த காட்டுங்க தம்பி குட்டி வாங்க. தம்பி குட்டி வைக்க தானே கொண்டு வந்து நம்ம கொண்டு உடுப்பெல்லாம் கழட்டி விடாது. தம்பி ஆட்டா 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 ஊசி போட்டது எங்கேயும் தெரியுதோ பார்த்தீங்களா?
அவன் போச அவன் போச பார்த்தீங்களா? போச போச
போசப்படுங்க. இந்த கையெல்லாம் ஊசி போட்டது. ஆனால் பார்த்தீங்களா?
முழுசுதான் அவன்.
ஆனால் ஆளுக்கு வந்து ஒரு வயசு ஊசி வந்து மிஸ் இன்றைக்குன்னு சொல்லிவிட்டா போடலாது. தைப்புறக்கத்தானே நீ ஊசி ஒரு வயசு ஊசி வரைக்கும் போடலாமண்டு. சரி, தைப்புறக்கவும் இல்லை எப்படின்னு சொன்னவா? சரி
ஞாபகம் வச்சிருக்க போல.
இல்லை சொன்னோம் 2025 சொல்லி அதில் எழுதி விட்டோம். நான் பார்க்கணும். அப்போ தான் அந்த ஊசி போடலாமா? ஏனெண்டா இவருக்கு வந்து வலிப்பு வந்தலையா, இப்போ ஒரு வயசு ஊசி போடலாம்னு சொல்லியிருக்கிறோம். சரின்னு சொல்லியாச்சு. அப்போ இன்றைக்கு வந்து பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் அடிக்கிறேன். இது வந்து வசந்துக்கு வந்து ஜூஸ் அடிக்கிறாக்கா வந்து பாவக்காய் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாருமே சொன்னேன் என்ன வசந்துக்கு வந்து பாவக்காயில் ஜூஸ் அடித்து கொடுக்க சொல்லி. உண்மைக்குமே பாவக்காய் கறியே அந்த ஒழுங்காக சமைக்காட்டி சாப்பிடவே இயலாது. அப்படிப்பட்டதை வந்து நாங்கள் ஜூஸ் என்ன அடித்து குடிக்க போகிறோமோ தெரியல. ஆனால் பாவமாக இருக்கும். வசந்தம் என்ன செய்கிறது? இப்போ எல்லாமே தான் குடிக்கிறேன்னு சொல்லி இருக்குது. அப்போ அதுக்கு நாங்கள் பாவக்காய் கொண்டு வாங்கி வந்தோம்னா ஜூஸ் அடித்து கொடுப்போம்ண்டு அது மட்டும் இல்லையா நீ அம்மா, இன்னொரு அம்மா சொன்னா தன் ஹஸ்பண்டுக்கு வந்து இப்படி சுகர் வந்து தூக்கி எறிஞ்சதா. அப்போ நீங்கள் வந்து வேப்பம்பட்டை இருக்கு, ஓ இந்த வேப்பம்பட்டை தண்ணியை நீங்கள் அவிச்சு எடுத்து போட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு தேக்கரண்டி இல்லை ரெண்டு தேக்கரண்டி காலை வேலை கொடுக்கட்டுமா.
அதை அவிச்சு அவிச்சு
இப்படி இருக்கும் பல்லுக்குள்ளெல்லாம் இருக்கும் சும்மா என்னம்மா.
கேட்சமான பூச்சி ஒன்றும் இல்லாமல் போகும்.
அப்போ இது வந்து கொடுக்க சொல்லியிருக்கணும். உண்மைக்குமே வந்து இந்த பட்டையை வந்து நாங்கள் எப்போ பாவிச்சதுண்டா எங்களுக்கு அந்த குழந்தை பிறந்த அப்புறம் அவிச்சு குளிச்ச பார்த்தது. ஆனால் இது இப்போ குடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டுது. என்ன செய்யறது பாவம். சரி, அப்போ வந்து எங்களோட சமையலுக்கு போகும் முன்ன எங்களோட கருப்புரோசா கண்ட பாடலோட போவோம்.
பாவம். ஆ, பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா, காலம் பார்த்து நேரம் பார்த்தேன் வா, பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா, அழுக்கு மணியும் தன் வீட்டை கேட்டாலும் ஓடி நான் வந்து பார்ப்பேன், உன்முகம் பார்க்கிறேன் என் முகம் பார்க்கிறேன், பூவே பூச்சூடவா இந்த நெஞ்சில் பால் வார்க்கவா.
அம்மா பாட்டு கேட்டல.
Right, super super.
Super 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 super. அந்த பாடல் சோக்கா இருக்குது.
அப்ப இந்த என்ன, இந்த என்ன வெண்டிக்காய்
என்ன இன்றைக்கு என்னண்டா வெண்டைக்காய் வந்து பால் கறியை வச்சு இதுவும் வந்து பாப்போம் நம்ம செய்வோமா.
இது ஒரு இதை நாளைக்கு ஆ ஆ
அப்போ வெங்காயம் போவோம். சரி, நாங்கள் என்ன செய்வோம் பிளான் போட்டுறோம்மா. அப்போ வந்து இன்றைய தினம் இவ்வளோ தான் கறி சோறு வந்து சமைக்க போகிறோம்.
அரிசியை போட போகிறோம்.
ஓகே, வந்து இப்போ வசந்து வந்த அப்புறம் பாப்போம் என்ன மீன் வாங்கி வந்திருக்குண்டு.
ஆ
பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பால் கறி நடக்குது. அந்த அடுப்பில் பாருங்க வசந்த், வெண்டைக்காய் பால் கறியை காட்டுங்க. இந்தா வெண்டைக்காய் பால் கறி எங்கடை பார்த்தீங்களோ. வெண்டைக்காய் எல்லாம் உங்களுக்கு புள்ளி நச்சிரம் எல்லாம் மிளகெல்லாம் குத்தி போட்டு ஒரு பால் சொதி நல்லா இருக்கும்.
அப்போ இன்றைக்கு சொதி வைக்கிறத காட்டையில்
பால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் நேரம் சென்றுட்டுல தம்பி குட்டியை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வேற கொஞ்சம் நேரம் சென்றுட்டு. அம்மா அந்த சட்டியை காட்டாங்க.
இது
இது அது குட்டி குட்டி. அப்போ இன்றைக்கு நேரம் சென்றுட்டு அப்போ என்ன செய்யறது பார்த்து கொண்டு இருந்தேன்.
இது
அப்போ இன்றைக்கு தம்பி குட்டிக்கு சாப்பாடு செய்யணும், மற்ற நீங்கள் சாப்பிடணும் வேலைக்கு. அப்போ அதுக்காக நீ வீடியோக்கு வந்து சமைச்சு கொண்டு இருக்க நேரம் கட்டாது. இப்போ இங்கால பார்த்தீங்களா என்ன நடக்குது?
சோறாவது
மீனோட அடி விடுறீங்க.
கேரளோடு வந்து அடிபட்டு கொண்டிருக்கிறோம். கேரளோட இருந்து கேரள பொரியல் என்ன டேஸ்ட்டுன்னு தெரியுமா?
காலல்
முள்ளோடையே கடிச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஆனால் என்ன படிச்சு பிறகுங்க
ஆ காலல் படிக்குங்க.
படிக்குமே.
ஆ
அங்கால வசந்துக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கும்.
என்ன
என்னன்னு சொல்லுங்க அப்போ. அவங்க பாருங்க, கழுத்து காய்ச்சங்க மீனை போட்டுட்டேன்.
பாவக்காய் மிக்சி அடி.
ரெண்டு
பாவக்காய் மிக்சியில் அடிக்கணும்.
பாவக்காய் வந்து அடித்து கொண்டிருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடிக்க போகிறேன். அங்கே பாருங்க, ஊற விட்டு கிடக்கு. வசந்துக்கு மீன் என்றாலும் முருகை பறிக்கும். இந்த தாங்க மாட்டோம்.
ம்.
இந்த பாவக்காய் வந்து ஜூஸ் அடித்து கொடுக்க போகிறேன். கொஞ்சம் அடித்து கொடுத்தா நல்ல மண்டு. உப்பில் வந்து முதல்ல ஊற விட்டேன்னா, உப்பில் வந்து முதல்ல ஊற விட்டேன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அடிக்க போகிறேன். இப்போ இது இருக்கட்டும். அம்மா உங்களுக்கு சொல்லிடலாம் மாட்டிட்டேன்.
மற்ற மீனை எடுத்துட்டு மற்ற போட்டுட்டு.
உங்களுக்கு சொல்லுங்க அம்மா.
என்ன? இல்லை இல்லை.
இந்த காரெல்லாம் படிச்சு பறந்து ஓட்டுது. இந்த திரும்பி இல்லை, நான் போசா கூட
ஆ, பூசையா?
போஸ் கொடுப்பேன்.
ஓசுகளும் கொடுக்க வேணும் என்ன?
அப்படி இந்த
ம். அதை போடுங்க, அதை போடுங்க.
கறி கரண்டு வந்துட்டு பார்த்தீங்களா?
ம்.
இந்த வந்து அடுத்த கீரை மீன் போட போகிறேன். என்ன இது?
சீரகம்.
கீரை மீன் எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்களா? அவ்வளோ லூஸ் வேண்டாம்னு வச்சுங்களேன். அவ்வளோ தூக்கி தூக்கி எல்லாத்தையும் போடணும்.
இல்லை, இடை இடை. ம் ம்.
கொண்டு வா, கிட்ட வச்சு போடத்தான் தெரியும். கையெல்லாம் என்ன நோ நோ
இன்னும் கொண்டு போட தெரியாது. ஆ, ராய்.
இன்னும் கொண்டு போடா காணும் என்னம்மா.
ஆ
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து வீடியோவுக்கு வந்து வண்டிக்காய் சோறு வைக்கணும் தான் மீனை எடுத்தனா வைக்கலாமா போயிட்டு என்ன மலம் ரெண்டு சமைச்சு கொண்டு இருக்கிறோம் இந்த தம்பிக்குடி. மற்ற அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு அரிசி இல்லை, வெள்ளை அரிசி குத்து அரிசி. அப்போ நான் வந்ததே 11:30 ஆச்சு.
ஆ, ரெண்டு சமையல். ஆ, ரெண்டு சமையல்.
என்னம்மா 11:30க்குள்ள மலம் ரெண்டு முடிச்சது பெரிய விஷயம் என்னம்மா.
ஆ, அதுதான்.
அதை எங்களோட அம்மா சொன்னோம். அப்போ நாங்கள் இப்போ வந்து சமைச்சு போட்டு எல்லாத்தையும் காட்டுறோம் என்னென்ன சமையல்.
ஆ
ஓகே, எங்களோட சமையல் வந்து முடிஞ்சது. என்னம்மா டக்குன்னு முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்களா?
ஆ, முடிஞ்சது. ஆ
இந்த பார்த்தீங்கன்னா என்ன சமையல்ண்டு
நீங்களா ஒரு சமையல் கொயின் அல்ல.
ஆ, கண்ணு.
லண்டன் குக்கிங், லண்டன் குக்கிங்.
ஆ
வெள்ளை சோறு.
ஆ, சோறு.
இந்த பாருங்க வெள்ளை சோறு. இது எங்களுக்காக வெள்ளை சோறு ஆசையாக கிடக்கண்டு.
ம்.
அப்புறம் இதுக்கு என்ன கறியா? பருப்பு கறி, வெள்ளைக்கறி.
பருப்பு வெள்ளைக்கறி.
அப்புறம் இது என்னென்ன?
என்ன இது?
வெண்டைக்காய் சொதி போலடாக்கு பால் கறி, வெண்டைக்காய் பால் கறி என்னம்மா.
ஆ, வெண்டிக்காய் சொதி. ஆ,
அப்புறம் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
எங்களோட மீன்
இந்த மீன் குழம்பு இருக்காரு. இது ஃபோனில் ஒரு கலராக கிடக்கு.
அது உங்களோட ஃபோன் அப்படி கலராக இருக்கும். மற்ற இதை பாருங்கோ, அப்படியே பொரிச்ச மீன்.
பொரிச்ச மீன்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று இருக்கு வெங்காய பூ வரை.
வரை.
அப்புறம் வந்து இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா குத்தரிசி அவிஞ்சு கொண்டு இருக்கிறது. இந்த இதுக்குள்ள வந்து வசந்துக்கு வந்து குத்தரிசி போட்டிருக்கிறேன். என்னம்மா அதாவது இலை சண்டை வெள்ளை அவிஞ்ச குளிச்சு நிற்குது.
ஆ ஆ ஆ, சரி. ஆ
அப்போ குத்தரிசி அவிஞ்சிருக்கு. வெள்ளை சோறு எங்களுக்கு. வசந்துக்கு இன்றைக்கு கேட்டதுக்கு நாங்கள் வந்து குத்தரிசி சோறு கொடுக்க வந்து கொடுப்போம். இல்லாட்டி வந்து இடியப்பம் தான் கூடுதலாக வந்து நான் வசந்துக்கு அவிச்சு கொடுக்குறேன்னா. ஆனால் வசந்த் வச்சு இன்றைக்கு கொஞ்சம் பசிக்குது, எனக்கு சோத்து கலையாக இருக்குண்டு. அப்போ சரி, என்னால் உண்மையாக வசந்த் தீட்டல் சோறு சாப்பிடலாமா? தீட்டல் சோறு வந்து வாங்கி வாங்கியில கேட்டு நான் வசந்தா வசந்தா எனக்கு சீத்தா சோறு வேண்டவே வேண்டாம் வந்துச்சு. அப்போ குத்தரிசியை வந்து போட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒன்று என்னடா வீடியோவில் வந்து எங்களுக்கு வீடியோவில் வசந்த் வந்து என்ன குடிச்சு காட்ட போதம்மா சொல்ல நானே சரியான பசியில் இருக்கிறாங்க.
பாவக்காய் ஜூஸ், பாவக்காய் ஜூஸ்.
பாவக்காய் ஜூஸ் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த பாவக்காய் ஜூஸ் இன்றைக்கு இந்த பாவக்காய் ஜூஸ் வசந்த் முள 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 முளன்னு குடிச்சு காட்ட போகுது.
சாராயம் சீச்சாராயம்.
என்ன சிரிச்சாராயமா
அதை விட மோசமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன மாதிரி இருக்கு மட்டும் நான் வாயில ஊற்றி ஊற்றி பார்க்கல.
இல்லை, கைக்காலாமல் அல்ல, கைக்காலாமல் குடிச்சு பாருங்க.
இல்லை, இந்த இதை நீங்கள் குடிச்சு பார்த்தா தான் அதுக்கப்புறம் இந்த ஜூஸுக்கு நான் என்ன போட்டேன்னு சொல்லுவோமே. நம்ம இப்போ வந்து எங்களுக்கு இந்த ஜூஸை வந்து வசந்த் ஒரு கண் முடியல சட்டாரண்டு குடிச்சு காட்டணும்.
ஆ
மதிய நேரம் பாவக்காய் ஜூஸ்.
சாப்பாட்டுக்கு முதல் குடிக்கிறதோ?
ஓ பின்ன என்ன அப்புறம் விளக்கு தந்தி இருப்பீங்களே, அப்புறம் சாப்பிட்ட சாப்பிட்ட சோறு மொழியால் வந்துடும்.
அதான் முதல்ல இருந்தாலும் குடி பெண்ணால குடிக்க வேணும்.
ஆனால் அம்மாவுக்கும் விருப்பமா பாவக்காய் ஜூஸ்
ஓ
அப்போ கொஞ்சம் கொடுங்க.
குடிக்கிறது.
அது
கொஞ்சம் தானே குடிக்கிறீங்கள.
அவன்
அப்போ அம்மாவுக்கு ஆவலா நிற்கிறா என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஜூஸ் வந்து குடிச்சு காட்டணும் வசந்த், அதை வந்து தான் பார்க்கணும் மாட்டி கொண்டு நிற்கிறா.
நானுமா
சரி, இந்த மூளை வாசம் நிற்கிறேன்.
ஆனால் இப்போ கொஞ்சம் உடம்பு தேர்ந்த மாதிரி இருக்குல்ல.
சரியான தரலா தான் கிடக்குன்னு போச்சு போச்சு பார்த்தா மாதிரி கிடக்கு.
மெலிஞ்சு விடாங்க.
ஐயோ சுட்டுக்கிட்டாரு. இதை வச்சுக்கலாம்.
அது சூடா அது அவியட்டு தண்டை வரல, அது வைக்க கரண்டு. சரி, பாவக்காய் ஜூஸ் குடிக்க கரண்ட் என்ன கரண்டு
அதான் என்ன கரண்டு. நான் பாவக்காய் கறியே சாப்பிட்றதா இருந்து இப்போ பாவக்காய் ஜூஸ் எல்லாம் குடிக்க சொல்லி இது பண்ணுறாள். என்ன செய்யறது, குடிப்போம்.
எவ்வளோ ஆசையாக இருக்கிற வேலை நாங்கள் பார்க்குறோம்.
இல்லை எங்களை எனக்காக தான் அவ்வளோ.
பின்ன யாருக்கா வசன்?
எல்லாம் இருக்கா.
உங்களுக்காக தான் வேணாம்.
வீடு காலப்பாலா?
பாவக்காய் ஜூஸை குடிச்சிட்டு விடு விடு கிளம்பாருங்கோ.
வாங்கோ
ஆ
அம்மா. என்ன இது
ஏன்
அதெல்லாம்
அந்த குப்பை மேனி மனம் உனக்கு.
பாருங்கம்மா, ஒற்று விட சும்மா கண்ணை
ஒரு ரூபாய்
அப்போ ஒரு சில்லறை கொண்டாவா குரல் கொடுப்போம்.
மூடிக்கொண்டு அம்மா கொஞ்சம் குடிச்சு பாருங்க.
ஐயோ அம்மாளே.
அம்மா அம்மா சீல் குடிச்சிங்களோ? ஆ குழந்தை வயிற்று இருக்கிற நேரத்தில் குடிச்சிருக்கோம்.
என்ன சிச்சாரங்கண்டா அது அதுவும்
நீங்கள்
அது
மோசம்.
குடிச்சிருக்கீங்கல்ல?
ஐயோ கடவுளே, ஒரு ஒரு அந்த மூடிக்குள்ளாம தந்தவா
வேண்டி தராக்கள்
ஒருக்கா அனு நான் அவருக்கு அணுக்கு வந்து வேண்டி கொடுத்து விட்டேன். அணு என் அம்மா வந்து ஒரு மூடிக்க கொடுத்தவா.
மூடிக்க
அப்போ தாக்கி தெரியாமல் அணு ஒரு ஜொக்குக்க விட்டு கொஞ்சம் தாட்டிச்சு
நல்லா போவாங்க. அம்மா அந்த மூடிக்க வந்ததே என்னால் குடிக்கலாம நான் பட்ட பாடம் ஐயோ கொடுத்த ஒரு கொஞ்சம் அப்படி குடிக்கல.
அவளாம் குடிக்க முடியல. அப்போ யார் குடிக்கிறது?
நம்ம அது நாங்களுக்கு அந்த குடிக்கிறாங்களுக்கு கொடுத்து விடணும் நாம.
ம்
ஓ அது வந்து ஒரு இந்த அளவு
அதான்
முதுவெல்லாம் ஆண்டுது எனக்கு இதில் இங்கே நிப்பாட்டுங்க கொஞ்சத்துக்கு.
அது சுடும். அது வந்து குடிச்சா தலையெல்லாம் பிடிக்கும். நிப்பாட்டாங்க பாவம்.
அப்போ அண்டுதல்ல எனக்கு.
அது நல்லது முழுங்க. இதை விட ஒரு அள்ளி இருக்கேங்க. அது ரைஸ் குக்கர் வந்து இருக்கிறதுக்கு சரி,
சரியே. அப்போ இப்போ நாங்கள் இதை அழுத்தப்போம்.
நான் என்ன போட்டேன்னு கடைசியாக சொல்லுவேன் அந்த ஜூஸுக்கு.
மது அருந்த மது அருந்த போல
சரியா?
ஊத்து ஊத்து.
உண்மையாக சொல்ல நம்ம பொய் சொல்லக்கூடாது அதுக்காக. சரி பார்ப்போம்.
ஆனால் என்ன அளவுக்கு இல்லை, உப்பா கிடக்கு சரியா
சரி குடிங்க, உங்களுக்கு கசக்க இல்லையோ?
கசக்குது.
அப்படியெல்லாம் கசக்குது. குடிச்சு பார்க்குறதுக்கு இது என்ன பாதாம் ஜூஸு?
பாவக்காண்டா பாவக்காண்டா கசக்கும் தானே.
இது பாதாம் ஜூஸ். சடான்னு இழுக்கணும் மாசம், கப்பண்டு அடிக்கணும். உப்பு பூக்க பிடிச்சிட்டு
அப்போ கொஞ்சம் அடிச்சு காட்டுங்க.
எனக்கு வேற எனக்கு வேற இல்லை. இந்த கடவுளை செத்தாலும் இந்த வருத்தங்களும் எங்களுக்கு வரக்கூடாது.
அப்படி அடியெல்லாம்
ஆனா கசக்கே இல்லை வசந்த், உண்மையா குறைவில்லை. இல்லை, நான் உண்மையா தனிப்பா இது வந்து வசந்துக்கு வந்து இந்த பாவக்காய் ஜூஸை வந்து நான் அடிச்சு கொடுத்தேன்னா சத்தியமா தனி பாவக்காய்.
டேஸ்டே அப்படிங்க.
ஏன்னா வசந்த் கடைசி மட்டும் குடிச்சிருக்காது உலாத்துல.
இன்னொரு கப் தாங்க.
எப்படி நான் உண்மையா பாருங்க நல்லா இருக்குல்ல?
அப்படி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எப்படி உண்மையா வந்து நான் இதுக்கு வந்து
அப்படி
உண்மையா இல்லை,
உப்பும் கொஞ்சம் ஊற விட்டுட்டு பாவக்காய்க்கு வந்து கொஞ்சம் உப்பை வந்து ஊற விட்டுட்டு ஒரு தேசி புளி வந்து விட்டேன் நான். பாதி பாதி அப்படி ஒரு தேசி புளியில பாதி வந்து வசந்துக்கு புளிஞ்சு விட்டேன் நான்.
பெரிய பெரிய
ஏன்னா அந்த கசப்புத்தன்மை போகட்டும்.
கசப்பு தன்மை ஒரு கொஞ்சம் இல்லை, குடிச்சா அப்புறம் அனுப்பி
உண்மையாவா?
எப்படி பார்த்தீங்களா? இல்லை உண்மையாகவே பாவக்காய் வந்து ஓ நெல்லிக்காய் ஜூஸ் அடிச்சு கொடுத்தேன்.
மற்றபடி இல்லை, நல்லா இருந்தது. நீங்கள் படிக்கிற தருவியல் நெல்லிக்காய் இது மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி தான் இருந்தது.
உண்மையாக வந்து பாவக்காய் வந்து சாப்பிட்டதுக்கு அதை வடிவா கறி காய்ச்சாட்டி யாருமே சாப்பிடல அந்த பாவக்காய்.
ஆனால் ஜூஸே குடிச்சிட்டு பாருங்க.
பார்த்தீங்களா எப்படி எந்த திறமைக்கு என்ன பாராட்ட போறீங்க? தங்கத்தில் மோதிரம் செய்து கொண்டிருக்கிறாரு.
தங்கச்சி
தங்கத்தில் போகிறது
தங்கம் கேட்குது.
ஆனா நீங்களும் குடிச்சிருக்கலாம் தெரியுமா?
தங்கம் இல்லை இல்லை.
கொஞ்சம் உஷாரா எழுப்பிருப்பீங்க.
அதுதான் நீங்கள் சீர்ச்சாரம் எல்லாம் அடிச்சு உங்களுக்கு தெரியும்.
நல்ல பேர் என்ன ஜீவிச்சாராயம்.
நானும் குடிச்சேன். அந்த உங்களை குடிக்கிறத குடிக்கிறான்
இந்த விடாத அவன்
இந்த விட என்ன குடிக்க உங்களுக்கு இல்லை இருந்தால்
இப்போ அதான் பாவக்காய் சொல்லுது கொண்டு அதான் உங்களுக்கு இப்போதைக்கு மருந்து.
அதுதான் இப்படிலாம் வருத்தங்கள் வரும்போது நாங்கள் குடிச்சிக்கோவேன்.
எனக்கு பின்ன பாவக்காய் இந்த என்னது வேப்பம் பட்டை வச்சு போட்டு.
உங்களுக்கு குடிக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் குடிச்சா
வேப்பம்பட்ட ஒரு நாள் நாளைக்கு வேப்பம்பட்ட
ஓ அந்த என்னண்டு என்ன குடிக்கிற பற்றி என்ன
நான் குடிக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? மது அருந்துறதை பற்றி.
மது பியத்தி
ரிங்கண்டா
மது அருந்துறாங்க, நல்லா இருக்கிறாங்க. நாங்கள் இங்கே இருக்கிற வந்துட்டு
அது அப்படி என்று சொல்லி இல்லை வசந்த், எல்லாருக்கும் நிறையா அது ஒரு சில பேருக்கு அது வரும்.
எல்லாருக்கும்
அது என்ன செய்யறது? அதுக்காக அந்த மருந்துகள் எல்லாம் மருந்தக்கூடாது, அதெல்லாம் கூட பழக்கங்கள். ஆனால் பார்க்க உண்மையா நல்லா
நானும் உண்மையாக நல்லா இருந்துச்சு. எனக்கு எதுவும் அடிக்க கொஞ்சம் கூட வந்துட்டாங்க.
தங்க தங்க
உண்மையாகும்.
உண்மையாக நல்லா இருக்கு.
உண்மையா எனக்கு பாவமாக இருந்தது சத்தியமாக நான் சொல்கிறேன். பாவக்காய் ஜூஸ் வந்து அடிக்க எனக்கு பாவமாக இருந்தது வசந்த பார்க்க. ஏனெண்டா அவர் கொஞ்சம் ஊற்றினான் வேணாமண்டு.
நீங்கள் அந்த தேசி புளியல் உப்போடெல்லாம் போட்டது தானே. மற்ற இது கொஞ்சம் கூழ் தண்ணியாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா இருந்திருக்குமா? நான் புளி தண்ணி ஒன்று முடியல. தேசிக்காய் பாதி தேசிக்காய் விட்டேன்னா ஒரு பாவைக்காய் பாதி பாவைக்காய் அடிச்சுன்னா பாதி பாவைக்காய் நாளைக்கு.
ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நல்லா
பாதி அடிச்ச நீங்களே.
பாதி அடிச்சுன்னா பாதி நாளைக்கு.
அப்போ எனக்கு வேலைக்கு சுவர் நின்றுமே.
ஆனால் நல்லா பிஞ்சு பாவைக்காய் மற்றது நின்று கண்டிப்பாக. இப்போ நல்லா இருக்கு தானே?
ம். ஓ
இப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்வோமே.
ஓ மடி முடியுங்க. நான்
சரியா?
See you.
Okay, வந்து பாவக்காய் கறி சாப்பிடாத வசந்துக்கு பாவக்காய் ஜூஸ் என் கையால் அடிச்சு கொடுத்தறியா வசந்த். என்ன மாதிரி குடிச்சேன்னு பார்த்தீங்களா அம்மா?
ஆ ஆ
உங்களுக்கு நான் கண்டிப்பாக போகிற அடிச்சு தந்துடுவேன் பாவக்காய் ஜூஸ்.
ஆ.
அது வந்து பாவக்காய் ஜூஸுக்கு வந்து நான் பாதி பாவக்காய் எடுத்து சின்ன சின்ன வட்டி கொஞ்சம் உப்புல ஊற விட்டுட்டு பிறகு வந்து பாதி தேசிக்காய் வந்து கடைசியாக மிக்சியில் ஒரு அடித்து போட்டு கடைசியாக பாதி தேசிக்காய் வந்து அதுக்குள்ளே புளிஞ்சு கொடுத்தேன்னா வசந்த் கப்பண்டு வந்து குடிச்சது. என்ன நான் வந்து சொல்லல முதல் குடிச்சு அப்புறம் வந்து சொல்லுவோம்டா. அப்புறம் உண்மையாக வசந்த் குடிச்சது எனக்கு வந்து சந்தோஷமா இருந்துச்சு. இன்றைக்கு என்னை வந்து பாவக்காய் ஜூஸ் வசந்த் குடிச்சிட்டு அப்புறம் நாளைக்கும் ஒரு பாவக்காய் பாதி கொடுப்போமே நம்ம. ஆனால் எங்களை பேசினா தனி பாவக்காய் அடிச்சு தர வேண்டியா வரும். ஓகே, அதை சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து இவ்வளோ தான் மதிய சாப்பாடும் வந்து சமைச்சு நாங்கள். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காம கால் பண்ணுங்க,
வரணும். அப்ப என்ன இல்லை?
கால் பண்ணுங்க மறக்காம. எங்களை கலப்புல சாக்கி நீங்கள் கால் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ
சொல்லுங்க.
ஆ அது சொல்லிடலாம்.
இல்லை இல்லை, எனக்காக இருக்க சொல்லுங்க, இருக்கு அதுதான் போடு போடு போடு.
அது வட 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 வட.
ஓகே, மறக்காம எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணணும். மாமா சொல்ல நிறைய இருக்கா. ஓகே, சரி, இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுங்க. பாய், சிரிக்கிறோம்.
Bye, see you.